புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள் இயற்கை எழுதியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய கண்ணீர் வணக்கங்கள். அரசியல் களத்துல மிக பெரும் ஆளுமைகளாக இருந்த கலைஞர், ஜெயலலிதா அவர்கள் மிகவும் துடிப்போடும் வேகமாகவும் இருந்த காலகட்டத்தில் ஐயா வைகோ, அண்ணன் திருமாவளவன், மருத்துவர் ஐயா ராமதாஸ் போன்றவர்கள் களத்தில் இருந்த காலகட்டத்தில் 2005 அரசியல் பிரவேசம் செய்த ஒரு மாபெரும் தலைவராக தான் நான் பார்க்கிறேன். அந்த காலகட்டத்தில் 2005 ஒரு மாற்று அரசியலை முன்வைத்து மதுரையிலே அவர் அரசியல் கட்சி தொடங்கிய போது புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகாக ஒரு மாபெரும் மக்கள் தலைவராக பார்க்கப்பட்டவர் vijayakanth அவர்கள் தான். ஏன்னா அது ஒரு அந்த கட்சி தொடக்க அறிமுக விழாவே மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அப்படி ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தை கூட்டி காமிச்சார் மதுரையில. மிக நுட்பமான அரசியல் தெளிவும் மிக அரசியல் ஆளுமையோடும் களத்திற்கு வந்தவர். அந்த சந்தித்த முதல் தேர்தலிலேயே மற்ற வேட்பாளர்கள் வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட அவர் மட்டும் வெற்றி பெற்றார் விருத்தாச்சலத்துல. 2006 அவர் சந்தித்த முதல் சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்றார். அதன் பிறகாக அவருடைய வாக்கு வங்கியை பார்த்து உள்ளாட்சி தேர்தலில் பல பிரதிநிதிகளை வென்றாங்க. 2009 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகாக நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய வெற்றியை குவிக்கலைன்னாலும் கூட 2011 சட்டமன்ற தேர்தலில் vijayakanth யார் பக்கம் நிற்கிறாரோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்ற ஒரு நிலையை உருவாக்கி வைத்திருந்தார். அப்படி பார்த்தீங்கன்னா திமுகவும் அவரை அழைப்பதற்கு போட்டி போட்டாங்க, அதிமுகவும் அழைப்பதற்கு போட்டி போட்டாங்க. நேரத்தில் அவர் அதிமுகவை ஆதரித்து அதிமுக கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்தார். சந்தித்து இரண்டாவது சட்டமன்ற தேர்தலையே தன்னுடைய அரசியல் கட்சியை எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்துக்கு, அதாவது திமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்திற்கு வருகின்ற அளவுக்கு தன்னுடைய கட்சியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போனவர். ஆனால் அவருடைய அரசியல் நடவடிக்கை, அவருடைய அரசியல் சூழ்ச்சி, அதாவது திரையில நடிக்க தெரிந்தவருக்கு தரையில், அதாவது அரசியல் களத்தில் நடிக்க தெரியாததால் பல சூழ்ச்சிகளால், பல ஊடகங்களால், அதுவும் குறிப்பாக காட்சி ஊடகங்களால் அவர் தொடர்ச்சியாக விமர்சிக்கப்பட்டு அவரை ஒரு கோமாளி போல சித்தரித்து அவருடைய புகழை கலங்கப்படுத்தி கலங்கப்படுத்தி மக்கள் மனதிலே ஒரு அவரை மக்கள் அப்புறப்படுத்துவதற்கான வேலையை செய்தார்கள்.
அதன் பிறகாக அவருடைய சந்தித்த 2014 அவர் பாஜகவோடு வைத்த கூட்டணி, அதன் பிறகாகத்தான் அவர்களுடைய கட்சி பெரிதாக மக்கள் மனதிலிருந்து அகற்றப்பட்டது என்று நான் கருதுகிறேன். ஏன்னா அவர் 2011 அவர் மிகச் சரியான முடிவை எடுத்து 2014லையும் கொண்டு போயிருந்தாங்கன்னா, ஒரு சரியான அரசியல் நகர்வை கொண்டு போயிருந்தாருன்னா ஒரு பெரிய இடத்த தேமுதிக இன்னைக்கு தான் வந்து நிறுத்தி இருக்கும்னு நான் கருதுறேன். இருந்தாலும் அவருடைய சந்தித்த எல்லா தேர்தல்களும், அவர் உயிர்ப்போடு இருந்த தேர்தல்கள் எல்லாமே மிகப்பெரிய பேசப்படும் கட்சியாக தன்னுடைய கட்சியை வைத்திருந்தார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய உடல்நிலை சரியில்லாததுக்கெல்லாம் அவர் உடல் ஒத்துழைக்காமல் இருந்தனாலதான் அவர் அரசியல் களத்தில் பெருசாக அவர் செயல்பட முடியாததால், பெரிதாக அவர் களத்திற்கு வர முடியாததுதான் பெரும் வேதனையை கொடுத்தது. அதன் பிறகு நம்ம அரசியல் களத்துல எப்படின்னு பார்த்தோம். அவர் அரசியல் களத்துல மட்டும் இல்லாம ஒரு எளிய சாதாரண குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கூட ஒரு விவசாயி மகனாக திரைத்துறையில கால் பதித்தவர். திரைத்துறையிலுமே ரஜினிகாந்த் அவர்களையாவது பாலச்சந்தர் என்ற ஒரு மாபெரும் இயக்குனர், இமயம் கமலஹாசன் போன்றவர்களோடு நடிக்க வைத்து நடிக்க வைத்து அவருக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுத்திருந்தாங்க. vijayakanth அவர்களுக்கு அவ்வளவு பெரிய வெளிச்சம்லாம் இல்லை. ஒரு முதல்ல திரைத்துறைக்கு வரும்போது பெரிய வெளிச்சம்லாம் இல்லை. அவர் பலரால் புறக்கணிக்கப்பட்டவர். தன்னுடைய சொந்த திறமையால், தன்னை வளர்த்து கொண்டு திரைத்துறையில மிகப்பெரிய ஆளுமையாக நிலைத்து நின்றவர். திரைத்துறையில அவர்கிட்ட பயன்பெறாத திரைத்துறையினர் இல்லைன்னு சொல்லலாம். அது நடிகர்களாக இருக்கட்டும், நடிகைகளாக இருக்கட்டும், திரைப்பட தயாரிப்பாளர்களாக இருக்கட்டும், இளம் இயக்குநர்களாக இருக்கட்டும், இப்படி நிறைய பேர் அவரால் பயன்பெறாதவர்கள் யாரும் இல்லைன்ற அளவுக்கு விரல் விட்டு எண்ணிரலாம். இவங்கெல்லாம் பயன்பெறல அப்படின்னு சொல்ற அளவுக்கு எண்ணிரலாம். அந்த அளவுக்கு உதவிகளை செய்திருக்கார் திரைத்துறையில. அதே போல திரைத்துறையில இளம் இயக்குநர்களை அழைத்து கதை கேட்பது என்பது அந்த காலகட்டத்துல பெருசா கிடையாது. அதை இப்ப இளம் இயக்குநர்களை, அதுவும் குறிப்பா இன்ஸ்டிடியூட் ஸ்டூடெண்ட்ஸ், படித்துவிட்டு இயக்குநர்களுக்காக படித்து விட்டு வருகிறவர்களை அழைத்து கதை கேட்டு அவர்களை இயக்க வைத்து அந்த படங்களை எல்லாம் வெற்றி படமாக மாற்றிய பெருமை வந்து புரட்சி கலைஞர் vijayakanth அவர்களுக்கு தான் சாரும். அது மாதிரி ஒரு திரைத்துறையில மிகப்பெரிய ஒரு புரட்சியை செய்திருக்கிறார். அதே போல நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்திருக்கிறார். நடிகர் சங்கத்துல எத்தகைய சிக்கல் வந்தாலும் அதை சரி செய்து தீர்த்திருக்கிறார். நடிகர் நடிகைகள் அவர் சங்கத்தின் தலைவராக இருந்த போதுதான் சுயமரியாதையோடு பிரச்சனைகளை எதிர்கொண்டார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் இவர்கள் மீது தவறு இல்லை என்றால் அவர்கள் யாராக இருந்தாலும் விட்டு கொடுக்காமல் இவர்களுக்கு உரிய மரியாதையையும் இவர்களுக்கு உரிய இழப்பீடையும் பெற்றுக் கொடுத்த ஒரே நடிகர் சங்க தலைவர் vijayakanth அவர்கள் தான். நடிகர் சங்கத்துல ஒரு சகாப்தத்தை ஏற்படுத்தினார். அதுபோக ஈழத்தமிழர்களின் மீது மிகப்பெரிய பற்று கொண்டவர், தமிழீழத்தின் மீது மிகப்பெரிய ஆதரவு கொண்டவர். தலைவர் பிரபாகரன் அவர்களின் மீது வைத்திருந்த காதலின் அடிப்படையிலே, அவர்கள் மீது வைத்திருந்த பற்றின் அடிப்படையிலே தன் மகனுக்கு விஜய பிரபாகரன் என்று பெயரிட்டவர். அதாவது தலைவர் பிரபாகரன் அவர்கள் தமிழீழத்தை வெல்ல வேண்டும் என்பதற்காக தன்னுடைய மகனுக்கு விஜய பிரபாகரன் என்று பெயரிட்ட பெருமைக்கு சொந்தக்காரர். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் இன்று மறைந்திருக்கிறார். தன்னுடைய உடல் நலத்தை கொண்டு 71வது வயதில் அவருக்கு மருது மக்கள் இயக்கம் சார்பிலும் தமிழ் சமூகத்தின் சார்பிலும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் கண்ணீர் வணக்கங்களையும் அவரது கட்சியினர், அவர்கள் குடும்பத்தார்கள், அவர்களுடைய நண்பர்கள், திரைத்துறையினர் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய புகழ் என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்றும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இப்பூமியில் ஒவ்வொரு மனிதன் உள்ளவரை அவருடைய புகழை அனைவரும் போற்ற வேண்டும் என்று, அவரை போல வாழ வேண்டும் என்று இளைய தலைமுறைக்கு நான் அறிவுறுத்துகிறேன். எனது கண்ணீர் வணக்கங்கள்.